கர்நாடகா ஸ்டைல் பென்னி தோசை ப்ளஸ் சட்னி. இதை நம்ம ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நாலஞ்சு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு 10 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 2 ஏலக்காய், ஒரு அரை நெல்லிக்காய் சைஸில் புளி, கொஞ்சமாக வெல்லம், மஞ்சள் தூள், உப்பு. ஏலக்காய் கண்டிப்பாக சேர்க்கணும். இதுக்கு லைட்டாக தண்ணி சேர்த்து இதை நல்லா மசிய அரைச்சிக்கலாம். தேங்காய், பச்சை மிளகா, இஞ்சி, புளி, பூண்டு, அப்புறம் கருவேப்பிலை, 2 ஏலக்காய், கொஞ்சமாக வெல்லம், இதுக்கு தேவையான அளவு உப்பு. உடச்சக்கல்ல வந்து ரொம்ப கம்மியாக ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இதை நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இது ஹோட்டலில் அரைக்கிற தேங்காய் சட்னி மாதிரியே இருக்கும். இதில் தேவையான அளவு உப்புலாம் நம்ம சேர்த்ததுனால இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றி நம்ம எப்போவுமே தாளிக்கிற மாதிரி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு கொஞ்சம் சீரகம் போட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி போட்டு தாளித்து இந்த சட்னியில் போட்டுடலாம். இப்போ ஒரு பேனில், ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த பென்னி தோசைக்கு சட்னி ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அந்த சட்னியை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வேணுன்றவங்க இந்த மாதிரி வதக்கி செய்யலாம். இல்லைன்னா நம்ம அரைச்ச சட்னியை அப்படியே தோசையில் ஸ்ப்ரெட் பண்ணியும் சாப்பிட்லாம். இது பசங்களுக்கு அந்த பச்சை வாசனை பிடிக்க மாட்டேங்குதுன்றதுக்காக நான் எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். லைட்டாக வதக்கினா போதும், ரொம்பலாம் இது நல்லா வதங்கணுன்ற அவசியம்லாம் இல்லை. லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இதை போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நாம் எப்போவுமே தோசை ஊற்றுற மாதிரி தவாவில் தோசை ஊற்றிக்கலாம். தோசை நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு ஊற்றி அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கினதுக்கப்புறமா லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த தோசைக்கு இந்த சட்னியை மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். சாதாரணமாகவே நம்ம வீட்டில் தோசை சுடுறது ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை தான், ஈஸியான வேலை கிடையாது. இட்லி ஊற்றிடலாம், ஆனால் தோசை ஊற்றுறது ரொம்ப கஷ்டம், நின்றுட்டு ஊற்றணும். அதுவும் இந்த மாதிரி ஒரு சட்னியும் இதுக்கு ஆப்டாக அந்த தேங்காய் சட்னியும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா தோசையை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த தோசையை ட்ரை பண்ணிவிட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி.